இன்னைக்கு சைஸு பாருங்கள், நேற்றோட செம்ம சைஸு. முந்தினது அடித்தது கம்மியான சைஸு, இன்னைக்கு அடித்த வாலை பாருங்கள், தரமான சைஸ். சம்பவம் வேறு லெவல் கைஸ். இந்த வாலை வந்து நம்ம எடை போடுவோம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாய் கைஸ், செம்மையான ஒரு வாலை மாட்டிச்சு. சைஸ் பாருங்க.
मोठा.
பெருசுதான்.
சைஸ் சைஸ் செம்ம சைஸ். கிளிப்பர் கிளிப்பர்
क्लिपर काच मायकले कर कर निकले.
கைஸ், கிளிப்பர் கடை.
काला क्लिपर माय.
இது
क्लिपरा क्लिपरा वाच.
மக்களே, ஒரு 3 கிலோ சைஸில் செம்மையான ஒரு வாலை மாட்டுச்சு. ஸோ ஸ்பூன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஏறிக்கு பாருங்கள் ஸ்பூனு. ஸோ நம்மளோட சேனல் Pallavaram Fishing King channel மறக்காமல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் போடுங்க. மக்களே, இன்னைக்கு பிடிச்ச மீன் பாருங்கள், நம்ம எடை போட போகிறோம். 2 300 வாழை, நல்ல சைஸ்.
ला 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 ला.
அழகி போய் வீடு.
धरायला ला.
சைஸ் போகிற மாட்டிச்சு சைஸு. காலில் அடிச்சு அதே சைஸு.
மக்களே பாருங்க, ஸ்பூனில் வந்து ஜிலேபி மாட்டிருக்கு. மக்களே, இவ்வளோ பெரிய ஸ்பூனில் பாருங்க ஜிலேபி மாட்டிருக்கு.
கைஸ், எவ்வளோ பேர் ஸ்பூன் பாருங்க, நல்ல ஒரு சைஸான ஜிலேபி. வாழ்க்கையில் இப்போதான் கைஸ் இவ்வளோ பெரிய ஸ்பூனில் இவ்வளோ பெரிய ஜிலேபி மாட்டிக்க வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 300 கிராம் இருக்கும் கைஸ்.
சரி விட தரேன் பால். மலை கே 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 மத் கே.
தண்ணி விட தரு.
கே.
கைஸ்.
அது மாறிட்டு.
பால்.
கைஸ், இப்போ ஒரு ஸ்பூன் ஒன்று மாட்டிச்சு. நல்லா ஒரு 1.5 கிலோ சைஸ் இருக்கும். 70 ரூபாய் இது, 12 கிலோ மாத்தல 70 ரூபாய்.
அதர்.
கஜிகோ.
அதர்.
கைஸ், வாழை மாட்டிச்சு. சைஸ் பாருங்க. என் சகல ஒரு வாழை அடிச்சிட்டாரு. நான் கொஞ்சம் போய் பை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வாழை அடிச்சிட்டாரு பாருங்க. சைஸ். நல்லா கிளிப்பர் எல்லாம். நான் ஒரு ரெண்டு பிடிச்சி பாருங்க. பாடு. பையன் ஒன்று பிடிச்சிட்டான் பாருங்க, விட்டா. கைஸ், சைஸ் தான் மாட்டிச்சு. பல்டா லைன் பாருங்க, அப்படியே வருது. செம சைஸ் தான் பிடிச்சிருக்காரு வாழை. ஆமாம், ஆமாம், ஆமாம். பீட் பால, பீட் பால. டீல் வந்து, டாக் டீல் வந்து, டாக் டீல் வந்து. ஆ, இம்மாதோ. கேவடு வாழை மாட்டல. கைஸ், இதோட ரெண்டாவது மீன் லாக் பண்ணாரு. கைஸ், இந்த பையன் பாருங்க, எவ்வளோ சைஸ் பிடிச்சிருக்கான். அவரு தட்டு கை ஜாவனு வச்சு. கைஸ், பையன் அடிச்சது மீன் பாருங்க. அந்த சைஸ் ஒரு 2 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். வாழை சின்ன பையன் இருந்தாலும் நல்லா ஸ்பின்னரில் அடிச்சிருக்கான்.
என்ன ஸ்பின்னரில் பார்த்தாக்கா லுக்கான ஸ்பின்னரில் மாட்டிச்சு வாழை. பச்சோ கைஸ், நான் கொடுத்த ஸ்பின்னர் பாருங்கள், லுக்கான ஸ்பின்னர் அடித்தது. செம்ம சைஸ். ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் ஒரு மீன் லாக் பண்ணேன். ஸோ லுக்கான ஸ்பின்னர் தான். என்ன கலர் பார்த்தாக்கா லுக்கானா கோல்டு கலரு. இங்கே பாருங்க மக்களே, லுக்கானா கோல்டு கலர் ஸ்பின்னரு அதில் மாட்டினது. இது ரொம்ப நாள் நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன், அப்படியே வச்சுருந்தேன் லுக்கான ஸ்பின்னரு. எதுக்கு வேலை ஆகுமா வேலை ஆகுதுன்னு தெரில. இன்றைக்கி வந்தவொடனே வாழைக்கு நல்லா வேலை ஆயிடுச்சு. ஸ்பின்னர் பாருங்கள், லுக்கானா ஹூக் பாருங்கள், தரமாக ஏறி இருக்குது. பாருங்க கைஸ், நம்மளோட அது ஒரு மீன் பிடிச்சிதான் இருப்பார். சைஸு.
மக்களே, இன்னைக்கு அடிக்க அடிக்க திறக்க விட்றோம். சரியான சைக்கு, சூப்பராக இருக்கு இந்த ஸ்பூனு.
செம்மையான ஸ்பூன் இதுவும். பல்லு பாருங்க கைஸ். கார் கைஸ், இப்போ ஒரு வாழை பாருங்க, பையன் பிடிச்சிட்டான். செம்ம சைஸு. அதே லுக்கான ஸ்பூனில் தான் பிடிச்சது. பையன் செம்ம லக்காயிட்ட பையன். பையன் ஜாலியா, செம்ம ஜாலியா. பால் எப்படி ஸ்பூன் எப்படி இருக்குது? ஸ்பின்னரு லுக்கான ஸ்பின்னரு.
சூப்பராக இருக்கு. சூப்பராக.
அருமையான ஸ்பின்னர். சைஸாக பிடிச்சிட்ட பையன். டிராக் டீல்கர் பசங்க செம்மையான வாழை தெறிக்க விட்டாங்க. சைஸ் பாருங்க. ஸ்பின்னரு பார்த்தீங்க மக்களே, லுக்கான ஸ்பின்னரு, செம்மையான ரிசல்ட். பாருங்க மேகா கட்டு. மக்களே, இப்போ நான் ஒரு வீடியோ பாருங்க, அடிச்சு அந்த பையன் போட்டோன்னு நான் ஒரு வாழை அடிச்சிட்ட பாருங்க. ஒரு 2 கிலோ இருக்கும் அந்த வீடியோ. மக்களே, இன்னைக்கு வீடியோ தெறிக்க விற்க போகிறோம். செம சைஸ் வாழை பாருங்க, பல்லு பாருங்க கைஸ். ஜூம் கர், ஆ ஜூம் கர். பார்த்தீங்களா கைஸ், லுக்கான ஸ்பின்னரு, அருமையான ரிசல்ட். மறக்காம நம்மளோட சேனல் Pallavaram Fishing King channel மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே, ஸ்ட்ரைக்கு செம்ம வீர, வேற லெவல் வீடியோ. மக்களே, ஒரு 1.5 கிலோ இருக்கும். 1.200, 1.300 இருக்கும் வாழை.
மக்களே, வீடியோ இன்னைக்கு தரைக்க விடலாம். மீன் போட்டான்னு அடிக்குது. ஸ்பூன் சூப்பரா இருக்கு. ஓய், ஹாத் மார், ஹாத் மார்.
ரெடி அங்கே வீடியோ. ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் ஒரு வேறு வாழை மீன் அடிக்க வந்தால் தரமான ஒரு வீடியோ கைஸ். சம்பகம் வேறு லெவலு. இன்றைக்கி அடுத்து எங்கள் ஸ்பின்னர் போட்டு பாருங்கள். லுக்கான ஸ்பின்னரில் நாங்கள் ஒரு இந்த பையன் ஒரு என் சகலபடி தம்பி, அவன் ஒரு மூணு மீன் ஏற்றுனா கரை ஏற்றுனா. என் சகல ஒரு நாலு மீன் கிட்ட கரை ஏற்றுனா, நான் மற்ற மீன் தான் நான் தான் கரை ஏற்றுனா. இது பாருங்கள் லுக்கான ஸ்பின்னரு. ஸோ வாங்க கைஸ், மீன் பார்ப்போம். தரமான சைஸு, சம்பகம், அருமையான சம்பகம் இன்னைக்கு பண்ணது. அப்படியேப்பா கைஸ், எத்தனை வாழை பாருங்க கைஸ். இன்னைக்கு அடிச்சது பாருங்க, கயிறு கூட விட மாட்டேங்குது. ஸோ வாங்க கைஸ், இன்னைக்கு என்னன்னா செம்மையான ஒரு வாழை. ஒன்று, இது நல்ல சைஸு. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, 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 ஒன்பது, 10, 12, 12, 13, 13 வாழை இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு நல்ல சைஸு, அவட ஸ்பூனில் வந்து ஒரு ஜிலேபி ஒன்று மாட்டிருக்கு கைஸ். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் Pallavaram Fishing King channel மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.